என்னுடைய பையன் வந்து 8 வயசு ஆகுது. அவன் வந்து பிறந்ததுலேருந்தே மலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாகவே வரும் அவனுக்கு. அதை நானும் பழம் நிறைய முறைகள் வந்து கையாண்டு பார்த்துருக்குறேன்.
வணக்கம்.
அந்த நேரம் மட்டும்தான் மாற்றம் இருக்குது. அப்புறம் தொடர்ச்சியான மாற்றம் இல்லை. அதில் பெரிய சிக்கல் இருக்கிறதால அவனுடைய உடல் நலம் அடிக்கடி குறைபாடாக இருக்குது.
ஹலோ.
மலம் மட்டுமே இருகலாகவே வந்துட்டு இருக்கு பிறந்ததுலேருந்து. அது எப்படிங்கய்யா சரி பண்ணுறது?
சுத்தமான விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய். அந்த துத்தி இலைன்னு சொல்லுவோம். துத்தி இலை ரோடு ஓரத்துல ஃபுல்லா கிடக்குது. அந்த துத்தி இலைய விளக்கெண்ணெய் விட்டு நல்லா அந்த துத்தி இலையை நல்லா சுத்தமாக்கிட்டு விளக்கெண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு நம்ம தாளிக்கிற மாதிரி அந்த விளக்கெண்ணெயில அந்த துத்தி இலையை தாளிக்கணும். தாளிச்சிட்டு தினசரி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே வாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மலச்சிக்கலும் சரியாகும். இப்ப அந்த மலம் சரியா கழியல அப்படிங்கிறது வந்து நான் அந்த நிகழ்ச்சியில பேசும்போதே உங்களுக்கு முன்னாடி சொன்னேன், மல ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னேன். மலம் ஆரோக்கியம் நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தினுடைய முக்கிய பங்கு வகிக்கிறது மல ஆரோக்கியம் தான். அந்த மலத்தை ஆரோக்கியமா வைத்திருப்பதற்கு அந்த மைக்ரோப்ஸ் வந்து நம்ம நிறைய உடல்ல இருக்கணும். அதனால தேவையில்லாத டானிக்கு, தேவையில்லாம சத்து மருந்துகள், தேவையில்லாம ஆன்டிபயோட்டிக்கல் இதெல்லாம் கொடுக்கறத தவிர்க்கணும். பால், தயிர், எருமை தயிர், எருமை மாட்டினுடைய தயிர் இருந்ததுன்னா எவ்வளவு தினசரி அந்த தயிரை கொடுத்துக்கிட்டே வாங்க. ஆடை நீக்காத கறந்த எருமை பாலினுடைய தயிர். ஏன் எருமை பாலினுடைய தயிரை சொல்றேன்? பசுந்தயிர் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, பசு மாடு எல்லாமே இப்ப எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. நாட்டு பசுன்னு ஒண்ணு கிடையாது. இருக்கிற பசு பசுவே கிடையாது. இருக்கிற பசு பசுவே கிடையாது. அதனால பசும்பால் பெரும்பாலும் தவிர்த்துருங்க. பசும்பால்னா உடல் நலத்திற்கான எந்த ஒரு விஷயமும் பசும்பாட்டினுடைய பால்ல கிடையாது. ஆனா எருமைப்பால் நல்லது. நீங்க எருமைப்பால் நல்லதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, பசுமாடு மழையில நனைய விட முடியுமா? சாக்கடை தண்ணியில ஓட்டிட்டு போக முடியுமா? ரோட்ல கிடக்குமா? சேத்துல கிடக்குமா? இல்லையா? ஆனா எருமை மாடு சேத்துல கிடக்குமா? மழையில கிடக்குமா? வெயில்ல கிடக்குமா? சாக்கடையில கிடக்குமா? எங்க இருந்தாலும் அது ஒண்ணுமே ஆகாது. அப்ப எதிர்ப்பு சக்தி யாருக்கு அதிகமா இருக்கு? எருமாடா பசுமாடா? எருமாட்டுக்கு தான் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அப்ப எருமாட்டுல இருந்து கறந்த பால் எதிர்ப்பு சக்தியா? ஒரு சின்ன காய்ச்சல் வந்தா கூட உடனே உடஞ்சு போய் படுத்து கிடக்கிற பசுமாட்டுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமா? சொல்லுங்க. எருமாட்டு பால் தான் நல்லது.